ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டீ டைமுக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் சுகர் போட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்பச்சோடா, அதுனா நம்ம சமையல் சோடான்னு சொல்லுவாங்களே அந்த சமையல் சோடா, ஒரு ஸ்பிஞ்சு உப்பு, இதை போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற வாழைப்பழத்தை எடுத்து, நம்ம வீட்டில் இப்போ வாழைப்பழம் வாங்கினோம்னா அது ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா அதில் கனிஞ்சு போய் இருக்கும். அந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது நான் சின்ன பழமாக இருக்குது, நான் ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கலக்கி வச்ச மாவுக்குள்ளே இந்த வாழைப்பழத்தை போட்டுட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா அந்த பணியாரம் சுடுற அளவு பதத்துக்கு நம்ம வச்சுக்கிடலாம் மாவை. ஒரு பணியார சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன் அரை அரை ஸ்பூனு. உங்களுக்கு நெய்னாலும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். ஊற்றிட்டு சின்ன சின்ன குழிக்கரண்டி வச்சு ஒவ்வொரு கரண்டியாக கோரி நம்ம அப்படியே அதில் ஊற்றி வேக விடலாம். ஒரு 2 நிமிஷம் போதும் அது வேகிறதுக்கு. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஈவினிங்க்கு டீ காப்பிக்கு சூப்பராக இருக்கும். பெரியவங்க சின்ன குழந்தைங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.